Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மந்த்லி நல்ல ஒரு சேலரி, ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கிட்ட சேலரி வந்து வாங்கலாம். முப்பது ஏஜ் லிமிட் வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஜூனியர் டெக்னீஷியன் போஸ்ட்டு. எல்லோரும் தமிழ்நாட்டில் கூட பார்த்துருப்பீங்க. எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்ஸ் அதனோட ட்ரேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கு, அப்புறம் எலக்ட்ரிஷியனு, ஃபிட்டர் கேட்டகரியில் ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. Two seventy five two seventy five post எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கும் எலக்ட்ரிஷியனுக்கும். ஃபிட்டருக்கு வந்து ஐநூற்றி ஐம்பது போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. முப்பது வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மந்த்லி சேலரி மட்டும் பாருங்களேன், நல்லா ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கிட்ட வாங்கலாம். ஓகேங்களா, சூப்பரான சேலரி தான். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிலே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கோ இல்லை எலக்ட்ரிஷியனோ இல்லை fitter with one year apprenticeship வந்து கேட்டிருக்காங்க. அதனால் அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சி பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஆயிரத்தி நூறு வேக்கன்சி கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இது உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் ஐடிஐ படித்தவங்களுக்கு மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இதற்கு நம்ம ஐடிஐயில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து எடுத்துப்போம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமான டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா E C I L dot co dot in அந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு ஷார்ட் பீரியட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அதனால் வந்து பார்த்துக்கோங்க. பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு மணி வரை நீங்கள் இதற்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு அதெல்லாம் வந்து சொல்லுவாங்களாம். அப்புறம் வெப்சைட்லேயே வந்து அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து போட்டிருக்காங்க. ஒரு சிம்பிளான நோட்டிஃபிகேஷன் தான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச Electronics Corporation of India Limited central கவர்மெண்ட்டில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸ்க்கு எதனா கூட நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். நல்ல சேலரி. அது மட்டும் இல்லாமல் இது கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் வந்து ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. ஃபோர் மந்த்ஸுக்கு வந்து ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்களாம். டூ மந்த்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ராஜெக்ட்டு ரெக்யூர்மெண்ட்ஸை பொறுத்து, உங்கள் பர்ஃபார்மன்ஸை பொறுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள்.